34ஆம் வசனத்திலே சொல்லியிருக்குது, அவன் விவேகமாய் உத்தரவு சொன்னதை இயேசு கண்டு நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமானவன் அல்ல என்றார். எப்படி உத்தரவு சொன்னானா? விவேகமாய். விவேகமாய்னு சொன்னால் இங்கிலீஷில் டிஸ்கிரீட்லின்னு வருது கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில். மற்ற ஆங்கில மொழிபெயர்ப்புலேருந்து வாசித்து காமிக்கிறேன் பாருங்க. நியூ கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் எப்படி சொல்லியிருக்குது? வைஸ்லி. அவன் வைஸாக பதில் சொன்னான், ஞானமாக. லெக்ஸம் இங்கிலீஷ் பைபிள்ன்ற ஒரு இன்னொரு மொழிபெயர்ப்பில் இப்படி சொல்லியிருக்குது, he answered thoughtfully, ரொம்ப யோசனையோட பதில் சொன்னானா, யோசிச்சு. மெசேஜ் டிரான்ஸ்லேஷனில் எப்படி சொல்லியிருக்குது? இன்சைட்ஃபுல். அவனுடைய பதில் வந்து ரொம்ப உள் அர்த்தத்தை விளங்கி கொண்ட ஒரு பதிலாக இருந்தது. டார்பின்னு ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்குது, அந்த டிரான்ஸ்லேஷனில் he answered intelligently, புத்திசாலித்தனமாக பதில் சொன்னான் அப்படின்ட்டு. கண்டெம்பரரி இங்கிலீஷ் வேர்ஷன் ஒரு வேர்ஷன் அது சொல்லுது சென்சிபிளி, ரொம்ப சென்சிபிளாக, ரொம்ப அறிவுபூர்வமாக பதில் சொன்னான் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு விளக்குது. அந்த இன்டெலிஜென்ட்ன்ற வார்த்தை ரொம்ப பிடிக்குது எனக்கு. இன்டெலிஜென்ட்டாக பதில் சொன்னான். ஏன் எனக்கு பிடிக்குதுன்னா, நிறைய பேர் கிறிஸ்தவர்கள்லாம் இன்டெலிஜென்ட்டே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது நினைக்கிறது மட்டும் இல்லை, இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறாங்க. அது எப்படியோ எனக்கு சின்ன வயசில் அப்படி பதிஞ்சிருச்சு. யார் யாரோ சொல்லி சில நேரத்தில் அப்படி சொல்லி விட்டுறாங்க பாருங்கள், உன் இன்டெலிஜென்ஸாவது இதாவது, அதெல்லாம் கூப்பை போ. அப்போ இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் கர்த்தருக்கே பிடிக்காது போல இருக்குன்னு நான் நினச்சது உண்டு. ஆனால் இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவனை கர்த்தர் பாராட்டுறாரு. அதனால தான் சொல்கிறேன், சபைக்கு வரும்போது புத்தியை கழட்டி ஷெல்ஃபில் வச்சுட்டு வந்துடக்கூடாது, கையோடு எடுத்துகிட்டு வரணும். நல்லா ஆழமாக சிந்திக்கணும், யோசிக்கணும், அறிவை பயன்படுத்தணும். கடவுள் உங்களுக்கு அறிவை கொடுத்துருக்கிறாரு. சிந்திக்காதனுடைய பலன் தான் இன்றைக்கி நிறைய பேர் கெட்டு போகிறது. நல்லா ஆழமாக சிந்திக்கணும், அறிவுபூர்வமாக நல்ல சில காரியங்களை சிந்திப்பது நல்லது. ஏன்னா கர்த்தர் தான் உங்களுக்கு அதான் கொடுத்துருக்கிறாரு. கிறிஸ்தவர்கள்லாம் அவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட் கிடையாது, ஒன்றும் அறியாத பேதைகள், அதனால தான் போய் அப்படியே மாட்டு அந்த மாதிரி உட்காந்துருக்கிறாங்கன்னு சிலர் நினைக்கிறவங்களாம் உண்டு. ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, நான் ஞாயிற்றுக்கிழமையில டிவி பார்ப்பேன், இல்லை நியூஸ் பேப்பர் படிப்பேன், ஏதாவது புஸ்தகத்தை படிப்பேன். நான்லாம் அந்த இன்டெலிஜென்ட் க்ரௌடு, கோயிலெலாம் நம்மளுக்கு பிடிக்காது, அது ஒத்து வராது நமக்கு. அது இன்டெலிஜென்ட்டாக இல்லாதவங்க கோயிலுக்கு போகிறது. நான் வந்து நியூஸ் பேப்பர் படிப்பேன், டிவி, ஆமாம் டிவி ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ஸு, பெரிய அறிவாளிகள்லாம் உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதில் என்ன பெரிய இன்டெலிஜென்ஸுன்னு தெரியல. சொல்கிறாரு, கோயில் எனக்கு ஒத்து வராது, ஏன்னா நான் ரொம்ப இன்டெலிஜென்ட் டைப், இன்டெலிஜென்ட் டைப்லாம் கோயிலில் பார்க்க முடியாது நீங்கள் அப்படிங்கிற. தப்பு. இயேசு ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, இயேசுவை சந்திச்சிருந்தாலும் ரொம்ப இன்டெலிஜென்ட் தான். அவனுடைய இன்டெலிஜென்ஸை பாராட்டுறார் இயேசு. நல்லா புத்திசாலித்தனமாக பதில் சொல்கிறானேன்னு சொல்லி பாராட்டுறார். இவனுடைய இன்டெலிஜென்ஸை, இவனுடைய அறிவை எப்படி அவன் காண்பிக்கிறான்? பல விதத்தில் காண்பிக்கிறான். ஒன்று வந்து இயேசுவை சும்மா குறுக்கு கேள்வி கேட்டு அவரை சிக்க வைக்கிற மாதிரி அந்த டைப்பில் அவன் கேள்வி கேட்கல. மற்றவர்கள்லாம் அந்த மாதிரி கேட்குற ஆளுங்க தான். அதே அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, மார்க் 12ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அவரை அகப்பட வைக்கும்படியே கேள்வி கேட்டாங்களாம் பரிசேயர்லாம் வந்து, அவரை சிக்க வைக்கிறதுக்கே.
நான் கூட பிரசங்கியாராக இருக்கிறேன், நிறைய இடத்துல அப்படி கேள்வி கேட்குற ஆளுங்களை பார்த்துருக்கிறேன் நான். அவங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது, சும்மா ஒரு வேடிக்கை பார்க்குறது. இது கேள்வி பார்க்கலாம், என்ன சொல்கிறாரு பார்க்கலாம், எனக்கு டைமே கிடையாது போன்றுவேன் நான். உனக்கு என்ன நம்பால் சொல்கிறது, வந்து கேட்டுக்காங்கன்றவேன். ஏன்னா சும்மா சிக்க வைக்க பார்க்குறது. அவங்களுக்கு ஒன்றும் ட்ரூத்தில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ட்ரூத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்க ஆள் வந்து கேட்டால் ரொம்ப நல்லா சொல்கிறார் இயேசு. நிக்கதேமு வந்து கேட்குறான், நான் எப்படி 50 வயசில் போய் நான் எப்படி திரும்பியும் என் தாயின் கருவில் நுழைஞ்சு உருவாகி திருப்பி எப்படி பிறப்பதுன்னு கேட்குறாரு. அப்போ இயேசு விளக்கி விளக்கி சொல்கிறார் அவனுக்கு, திரும்ப திரும்ப விளக்குறாரு மறுபடியும் பிறக்கிறதுனா என்னன்னு. ஒருத்தன் ஐஸ்வர்யவான் வாலிபன் வந்து கேட்குறான் அவர்கிட்ட, நித்திய ஜீவனை பெறுவது எப்படி அப்படின்னு கேட்குறான். அவனுக்கு அழகாக விளக்கி சொல்கிறாரு. உண்மையாக கேட்குறவன் யாருன்னு தெரியுது, இந்த மாதிரி வேணும்னு சிக்க வைக்கணும்னு கேட்குறவன் யாருன்னு தெரியுது. சிக்க வைக்கணும்னு கேட்குறவனே இயேசு போட்டு வறுத்து எடுத்துருவார். அவன் ஒரு கேள்வியை கேட்க இவர் என்ன பண்ணுவார், இவர் ஒரு கேள்வியை கேட்பார். அப்படி தான் வந்து கேட்டானுங்க பாருங்க. இந்த சதுசேயர் அதே சாப்டரில் என்ன கேட்குறாங்க, அவங்க உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை இல்லாதனால இயேசுவை வந்து வழிமறித்து கேட்குறாங்க. ஏன்னா இயேசுவுக்கு உயிர்த்தெழுதலை பற்றிலாம் நம்பிக்கை இருக்குது, அதை பற்றிலாம் பிரசங்கம் பண்ணுறாரு. அப்போ நீ உயிர்த்தெழுதல் உயிர்த்தெழுதல்ன்றீரே, இதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதான் அந்த யூதர் மத்தியில் ஒரு வழக்கம் இருந்தது. ஒருவன் கல்யாணம் பண்ணி செத்து போயிட்டான்னா சீக்கிரமாக அவனுடைய தம்பி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவனுக்கு சந்தானம் ஒரு பிள்ளையை பெற்று தன்னுடைய அண்ணனுக்கு அப்படி ஒரு வம்சத்தை ஏற்படுத்தி தர வேணும்னு ஒரு வழக்கம் இருந்தது. அதை செஞ்சாங்க நிறைய பேர். பையன் இறந்துட்டா அவனுடைய தம்பியை கட்டி வைப்பாங்க, ஏன்னா ஒரு வம்சம் உருவாகட்டும், அவன் வம்சம் இல்லாமல் இறந்து போயிட்டானேன்னு. அப்படி ஒரு வீட்டில் இவங்க சொல்கிறாங்க, கேள்வி பாருங்கள், ஒரு பொண்ணு இருந்தால் கல்யாணம் பண்ணால் அவன் செத்து போயிட்டான், தம்பி கல்யாணம் பண்ணான் அவனும் செத்து போயிட்டான், அப்புறம் மூணாவது ஆள் கல்யாணம் பண்ணான் அவனும் செத்து போயிட்டான், நாலாவது ஆள் கல்யாணம் பண்ணான் அவனும் செத்து போயிட்டான், யாருக்குமே பிள்ளை இல்லை, அஞ்சாவது ஆள் கல்யாணம் பண்ணான் அவனும் செத்து போயிட்டான், ஆறாவது ஆள் கல்யாணம் பண்ணி அவனும் செத்து போயிட்டான், ஏழாவது ஆள் கல்யாணம் பண்ணி அவனும் செத்து போயிட்டான், கடைசியில் இந்த பெண்ணும் செத்து போயிட்டான். ரொம்ப சந்தோஷம். என்ன கேள்வி பாருங்க, எங்கேயாவது நடக்கக்கூடிய காரியமாக அது? கேட்குறப்ப தெரியுது சிக்கலான பேர் வழிங்க, வேணும்னே சிக்க வைக்கிறதுக்குன்னே கேட்குறாங்க, சிக்க வைக்கிறதுனே கேட்குறேன். இப்படி ஒரு கேள்வி பாருங்க. அதுக்கு தான் ரொம்ப சாமர்த்தியமாக இயேசு பதில் சொல்கிறார். உயிர்த்தெழுதலில் அவரெல்லாம் தேவதூதர்களை போல இருப்பாங்க, உனக்கு சுத்தமாக அறிவே இல்லைன்ட்டார். உனக்கு பைபிள் அறிவும் இல்லை, உனக்கு தேவனுடைய வல்லமையை பற்றி அறிவும் இல்லை. உயிர்த்தெழுதல் எப்படி இருப்பாங்கன்னு இப்படி தான் இருப்பாங்க, பெண் கொடுக்கறதும் வாங்குறதும் எல்லாம் கிடையாது, நீ உயிர்த்தெழுதலில் போயிட்டு வா அப்படின்ட்டாரு. அதுவும் இல்லாமல் உயிர்த்தெழுதலை ஆணித்தரமாக எடுத்து சொல்லிட்டார். தேவன் வந்து ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்கிற இவர்களுடைய தேவன்னு சொல்லியிருக்குது. ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு செத்து போயிட்டவங்கன்னு நினைக்காத, அவங்க அங்கே இருக்கிறாங்க, ஆண்டவரோட உயிரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய சரீரமும் மறுபடியும் எழுப்பப்பட்டு அவர்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். அப்படிப்பட்டவர்களுடைய தேவன் அவர். அவர் செத்து போனவங்களுடைய தேவன் இல்லை. உயிர்த்தெழுதல் பைபிளில் இருக்குதுன்றதை நிரூபிச்சுட்டு பேசாமல் போயிட்டே இருக்கு. அதை பார்த்துட்டு தான் இவன் வந்தான் முதல்ல. அப்போ இவனுக்கு அதெல்லாம் பிடிக்குது பாருங்க. ஒன்று, அவன் சிக்க வைக்கணும்னு கேள்வி கேட்கல மற்றவங்கள மாதிரி. இன்னொன்று, ஆண்டவரை ரொம்ப பாராட்டுறான். ஏன்னா இவனுக்கு பிடிச்ச போதனைகள்லாம் சில போதிக்கிறார். ஏன்னா இவன் வந்து சதுசேயர் மாதிரி கிடையாது, உயிர் தெழுதல் நம்பலை, அதுனா அது ஒரு லிபரல் க்ரௌடு அவங்க. இவன் கொஞ்சம் பைபிளை நம்புகிற க்ரௌடு. இவன் பைபிளில் எழுதியிருக்கிறதெல்லாம் நம்புகிறான் அவன். அதனால் இயேசு பிரசங்கம் பண்ணுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்குது, அவருடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப பிடிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னா, இயேசு வந்து அவன்கிட்ட சொல்கிறார் பாருங்க, பிரதான கற்பனை என்னன்னு கேட்குறான். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, தேவனை முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவர்கள் அன்பு கூறணும். அதன் பிறகு உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக. இந்த ரெண்டு கற்பனை தான், இதை காட்டிலும் பெரிய கற்பனை எதுவும் கிடையாதுன்னு சொன்னார். இவன் பதில் சொல்கிறான், அவர் சொன்னதுக்கு பதில் சொல்கிறான் பாருங்க 32ஆம் வசனத்தில். அதற்கு வேதபாரகன், இந்த பதிலை கொஞ்சம் கவனிக்கணும், ஏன்னா அதில் இவன் ஒன்று ஆட் பண்ணுறான், அது ரொம்ப அவசியம், அதனால் கவனிங்க. வேதபாரகன், சரிதான் போதகரே, நீர் சொன்னது சத்தியம், ஒரே தேவன் உண்டு, அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை. முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுவதும் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும். என்ன ஆட் பண்றாங்க? இந்த சர்வாங்க தகனம் விஷயம் அதை அவர் சொல்லவே இல்லை. இவன் என்ன சொல்றான், திரும்ப அவர்கிட்ட சொல்லும்போது அவர் சொன்னதே சொல்றான். முதலாவது கற்பனை இது, ரெண்டாவது கற்பனை இது, டோட்டலி ரைட். இதுதான் சர்வாங்க தகனம் பலிகளை காட்டிலும் முக்கியமாக இருக்கிறதுன்னு அப்படி முடிக்கிறான். அந்த ஒரு லைன் எவ்வளோ பெரிய முக்கியம் பாருங்க. ஏன்னா அது வந்து அவன் எப்படி புரிஞ்சுக்கிட்டான் இயேசு சொன்னதுங்கிறது ரொம்ப விளங்குதுங்க. எப்படி புரிஞ்சுக்கிட்டான் அவன்? மற்றவங்களுக்கெல்லாம் இது புரியல, இவன் புரிஞ்சுக்கிட்டான் பாருங்க. மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, காலையில் ஒரு பலி, சாயந்தரம் ஒரு பலி, இந்த பாவம் செஞ்சால் ஒரு பலி, அது தப்பு செய்தால் இன்னொரு பலி, இப்படின்னு பலியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க என்ன கடைசியில் என்ன நினச்சிட்டாங்க, ஏதாவது ஒரு தப்புன்னா பேசாம போய் பலியிடியா சரியா போயிடலாம் இன்றைக்கி நினைக்கிறாங்க இல்லையா? ஒரு தப்பு செஞ்சீன்னா ஒரு நாலு நல்லது செய்ய, தப்பு கேன்சல் ஆகிடும். ஒரு தப்புக்கு நாலு நல்லது செஞ்சினா தப்பு கேன்சல் ஆகி இது உனக்கு மெரிட்டு கூடிடுமாக்கும், அதனால் அப்படி செய்ய அப்படின்றாங்க. அது மாதிரி ஆட்கள் டெவலப் ஆகிட்டாங்க பழைய ஏற்பாட்டு காலத்தில். அதுக்கு என்ன, தப்பு செஞ்சுட்டா பரவாயில்ல பலியிட்டுக்கலாம் வா, சாயந்தரம் ஒரு நல்ல காளை மாடை பிடிச்சிட்டு வா, அடித்து தள்ளிடுவோம், கத்தரை கொடுத்துருவோம், கத்தரை திருப்தி ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு அவங்களுக்குள்ள. பலிகளை பற்றி ஒரு என்னன்னு அந்த அர்த்தத்தை விட்டுட்டாங்க. பலிகளை கடவுள் எது கொடுத்தாரு? பிரமாணத்தை கொடுத்தார், நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு. அதை செய்யும்போது செய்ய முடியலங்கிறத அவன் கண்டுபிடிப்பான். ஒரு மனுஷனாலும் அதை செய்ய முடியாது. செய்ய முடியலன்றதை கண்டுபிடிச்ச உடனே, ஐயோ ஆண்டவரே நான் குற்றவாளி, கற்பனையை மீறிட்டேனே, நான் பாவியாச்சே, என்னை மன்னிக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது சும்மா ஒன்றும் மன்னிக்க முடியாது. பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும், தண்டனை அனுபவிக்கணும். தண்டிச்சா இவனே செத்து போயிடுவான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கே வாழ்கிறது இவன்? அப்போ அதனால தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு பலிங்கிற ஒரு முறைமையை ஏற்படுத்தி, எப்படி உன்னுடைய பாவங்களை வருங்காலத்தில் நான் மன்னிக்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்றதை போதிக்கிறதுக்காக பலியிட சொன்னார். இந்த பலின்றது அதுக்காக தான்.
அந்த பலியை இடும்போதெல்லாம் இந்த பலி ஏன் பாவத்தை போக்குதுன்னு அவன் நினைக்கல. இதை போல ஒரு பூரண பலியை தேவன் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். சொந்த குமாரனை இயேசுவை எனக்காக அனுப்ப போறாரு. அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக சிலுவையில் எனக்காக மரித்து என்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய பலியாக ஒரே தரம் அவர் பலியிடப்படுவார். அந்த ஒரு பலியை எடுத்து காண்பிக்கிறது தான் இத்தனை பலி தினந்தோறும் இட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த பலி? நான் கீழ்ப்படியாமல் போனேன், நான் பாவம் செஞ்சிட்டேன், நான் தேவனை நேசிக்க வேண்டிய விதத்தில் நேசிக்கலை, அன்பு கூற வேண்டிய விதத்தில் அன்பு கூறல, முழு பலத்தோடு முழு மனதோடு முழு ஆத்மாவோடுன்னு சொல்லியிருக்குது. அப்படிலாம் அன்பு கூறலை, நான் பாவம் செஞ்சிட்டேன், ஆகவே எனக்கு தண்டனை இருக்குது. அந்த தண்டனையை தான் அந்த பலி ஏற்றுக்கொள்கிறது. அந்த தண்டனை இயேசுவே ஏற்றுக்கொள்வார், ஒரு நாள் எனக்கு ரட்சிப்பு உண்டாகும்னு சொல்லி இதை காட்டுறதுக்கு தான் அந்த காலத்தில் பலிகள் உண்டாயிருந்தது. அப்போ இவன் என்னத்தை அங்கீகரிக்கிறான்? இவன் என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, எனக்கு என்ன நோக்கம்னு வழங்கிடுது. நோக்கம் வந்து நான் பலியிடணுன்றது இல்லை. பலியை நீர் கொடுத்தீர், பழைய ஏற்பாட்டில் பலியிட சொன்னீர். ஆனால் பலியிட்டுட்டே கடன்றதுனால பலியிட சொல்ல. உடைய நோக்கம் என்ன? நீ பாவின்னு எனக்கு காண்பிக்க விரும்புகிறீரு, எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வேணுன்றதை காண்பிக்க விரும்புகிறீரு, என்னுடைய சுவாபம் மாறணும், நான் கடவுள் அன்பு கூறுறவனா மாறணும், மற்ற எல்லாத்தின் மேலேயும் எனக்கு அன்பு இருக்குது, ஆசை இருக்குது, இச்சை இருக்குது, அதெல்லாம் மாறி கடவுளை முழு பலத்தோடு முழு மனதோடு முழு ஆத்மாவோடு அன்பு கூறுறவனா நான் மாற வேண்டும். பிறனையும் என்ன நேசிக்கிறது போல நான் நேசிக்கணும். எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் தேவை ஆண்டவரே, நான் பாவியாக இருக்கிறேன். அந்த பெரிய மாற்றம் எனக்கு தேவைங்கிறத காட்டுறதுக்காக அந்த மாற்றத்தை உண்டு பண்ண தான் உம்முடைய குமாரன் அனுப்புகிறீர். அவர் பலியாக போறாரு, அது மூலமாக தான் நான் மாற்றப்பட போகிறேன். நான் முழு பலத்தோடு முழு பலத்தோடு உண்மையை நேசிக்க போகிறேன், எல்லாரையும் நேசிக்க போகிறேன், அப்படிப்பட்டவனா மாற போகிறேன்றதை காட்டுறதுக்காக தான் இதெல்லாம் அப்படிங்கிறத அவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். புரிஞ்சுக்கிட்டதுனால தான் சொல்கிறான், தேவனை முழு பலத்தோடு நேசிக்கிறதும் பிறரை நேசிக்கிறதும் தான் சர்வாங்க தகன பலியை காட்டிலும் மேலானது என்று சொல்கிறான். இயேசு அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா ரொம்ப இன்சைட்ஃபுல்லாக இருக்கிறான் அவன், ரொம்ப அர்த்தம் விளங்குனவனாக இருக்கிறான். அடே அப்பா, ரொம்ப சப்ஜெக்ட் நல்லா விளங்குது அவனுக்குன்னு அவனை ரொம்ப பாராட்டுறாரு பாருங்க. அவன் மேலே ரொம்ப ஒரு பிரியமாயிடுச்சு அவருக்கு. பிரமாணம்னா என்னன்னு விளங்குது, பலினா என்னன்னு விளங்குது, பலியை காட்டிலும் கீழ்ப்படிதல் தான் மேலுன்றது விளங்குது. நல்ல பிரின்சிபல்ஸ் எல்லாம் நல்லா விளங்குது அவனுக்கு. உண்மையாக இயேசு என்ன பிரசங்கம் பண்ண வந்தாரோ அதை நல்லா புரிந்து கொண்டான் பாருங்க, விளங்குது. சரி, இவ்வளோ புரிந்து கொண்டவன் ஏன் உள்ளே போகாமல் இன்னும் வெளியே நிற்கிறான்? இதுதான் கடைசி. இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டானே, இருந்தாலும் வெளியே தானே நிற்கிறான், உள்ளே போகவே இல்லையே. நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமானவன் அல்லன்றாரு. இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டானே, பாராட்டுறாரு இயேசு. ஆனால் நீ உள்ளே வந்துட்டே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லலையே, இன்னும் வெளியே தானே நிற்கிறான். ஏன் வெளியே நிற்கிறான் அவன்? ஏன் வெளியே நிற்கிறான்னா ஒரு பிரச்சனை அவனுக்கு. இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்குது, அதனால தான் இதுக்கு வரோம் நம்ம. என்ன பிரச்சனை? His interest was only academic and only intellectual.
அவனுக்கு வெறும் அறிவுபூர்வமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த சப்ஜெக்ட் மேலே. கடவுளுங்கிறது ஒரு சப்ஜெக்ட், லாங்கிறது ஒரு சப்ஜெக்ட், சாக்ரிஃபைசஸ்ன்றது ஒரு சப்ஜெக்ட், ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்றது ஒரு சப்ஜெக்ட் அவனுக்கு. ஹலோ, சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி படிச்சிருக்கான் அவன். நம்ம காலேஜில் படித்தா படிக்கிறோம் இல்லையா சப்ஜெக்ட்டு, அது படித்து அதில் சொல்கிறது படித்து எழுதுனா தான் நமக்கு மார்க் கொடுப்பாங்க. அதனால் பேசாமல் அவன் சொல்கிறத நம்புகிறோமோ இல்லையோ அதில் படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசாமல் எழுதி மார்க்கை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும், டிகிரியை வாங்கிட்டு. அப்படி தான் இவன் படிக்கிறான். இவனுக்கு வந்து இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா வேத பாரகன், ஸ்கிரிப்சர்ஸ் எழுதுகிறவன் அவன், அதை வந்து காப்பி பண்ணுறவன், இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ரொம்ப அகடமிக் இன்ட்ரெஸ்ட், அது ஒரு இன்டலெக்சுவல் இன்ட்ரெஸ்ட், அறிவுபூர்வமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை ஒழிய அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. அதுக்கு மேலே போகிறதுனா என்ன பாருங்கள், கற்பனையை பற்றி தானே டிஸ்கஷனு. எது பிரதான கற்பனைன்னு கேட்குறான். அப்போ இவன் வந்து மைண்டே கற்பனையில் மூழ்கி இருக்குது. அதை பற்றி தான் நாளெல்லாம் பேசுவானுன்னு நினைக்கிறேன், டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், 10 கற்பனையை வச்சுக்கிட்டு. அதனால தான் அந்த கேள்வியை கேட்குறான், பிரதான கற்பனை எதுன்னு. ஏன்னா யூதர்கள் மத்தியில் அது பெரிய ஒரு சப்ஜெக்ட், அது பெரிய ஒரு அகடமிக் சப்ஜெக்ட் மாதிரி. அதை மைண்டில் வச்சுட்டு தான் கேட்குறான் இவன். கேட்டு இவரும் பதில் சொல்லிட்டாரு. அந்த பதில் இவனுக்கு நல்லா புரியுது. அதை இன்னும் டெவலப் பண்ணி இவன் பதில் சொல்கிறான், விளங்கிருச்சுன்றதை காண்பிக்கிற விதத்தில் பதில் சொல்கிறான். ஆனால் உண்மையாகவே ஃபுல் டிஸ்டன்ஸ் போகல அவன். எவ்வளோ தூரம் போகணுமோ அந்த பதில் எடுத்துக்கிட்டு அவ்வளோ தூரம் போகல. அவனுக்கு உண்மையாக விளங்கி இருந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணியிருக்கணும்? ஆண்டவரே, நீ சொல்றீர் முழு பலத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தேவனாய் கர்த்தரில் அன்பு கூறுவாயாக, கர்த்தர் ஒருவரே, அவரில் அன்பு கூறுவாயாக, உன்னில் அன்பு கூறுதல் பிறரிலும் அன்பு கூறுவாயாக எழுதியிருக்குதே, இதுதான் பிரதான கற்பனை. நான் முழுசும் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு பிரச்சனை, இந்த முதலாவது கற்பனையே நானே கடைப்பிடிக்காமல் இருக்கிறேனே இன்னும் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு அவன் வந்திருக்கணும் நியாயமானபடி. ஏன் அவன் அந்த கன்க்ளூஷனுக்கு வரல, அந்த முடிவுக்கு ஏன் வரலன்னா, வெறும் அகடமிக் இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு, வெறும் சப்ஜெக்ட் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒழிய ஒரு ப்ராக்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவர் சொன்னதை பார்த்து கைத்தட்டி ரசிக்கிறவன் இவன். ஆனால் அவர் சொன்னது என் வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறதை கவனிக்காதவன் இவன். என் வாழ்க்கையில் இதை அபியாசப்படுத்தணும், இது என்னுடைய பாவத்தை வெளிப்படுத்துகிறது, நான் எப்படி குறைவுபட்டிருக்கிறேன்றதை வெளிப்படுத்துது, நான் முழு மனதோடு நேசிக்கலையே, கர்த்தர் ஒருவரேன்னு சொல்லியிருக்குது, ஆனால் எதையோ நான் கடவுளை மாதிரி வச்சு வணங்கிட்டு இருக்கிறேன், அதை நேசிக்கிறேன், இதை நேசிக்கிறேன், இதை ரொம்ப நேசிக்கிறேன், அதை ரொம்ப நேசிக்கிறேன், அது பின்னால் போகிறேன், இது பின்னால் போகிறேன், இது எனக்கு முக்கியமாக இருக்குது, அது முக்கியமாக இருக்குது, கோயிலுக்கும் போகிறேன். ஆனால் பிரதான கற்பனை என்ன? கோயிலுக்கும் போன்றது இல்லை. பிரதான கற்பனை என்ன? முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் டோட்டலாக 100% தேவனாகிய கர்த்தர் பேரில் அன்பு கூறுவாயாக. அப்படி நான் நேசிக்கலையே, ஆகவே எனக்குள் ஒரு குறை இருக்கிறது என்கிற முடிவுக்கு அவன் வந்திருக்கணும். ஏன் முடிவுக்கு வரல? வெறும் ஒரு இன்டலெக்சுவலாக பார்க்குறான், ஒரு சப்ஜெக்ட் மாதிரி பார்க்குறான ஒழிய அவனை தன்னுடைய வாழ்க்கையோடு அதை சம்மந்தப்படுத்த முடியாதவனாக இருக்கிறான். நிறைய பேர் அந்த நிலையில் இருக்காங்க இன்றைக்கி.
நிறைய பேர் நீ கிறிஸ்தவ பிரசங்கம் கேட்குறாங்க, சொல்லுவாங்க ரொம்ப நல்லா டாப்பாக இருக்குதுங்க நீங்கள் சொல்கிறது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரசித்து நான் கேட்பேன், விடுறதில்ல. சந்தோஷம், ரசித்து கேளுங்க. ஆனால் ரசித்து கேட்கறதுக்காக நான் பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறேன். ஹலோ, ருசித்து பார்க்குறதுக்கு பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறேன். இன்றைக்கெல்லாம் பிரியாணியை பற்றி நான் பிரசங்கம் பண்ணேன்னு வைங்க. நான் இந்த மாதிரி பிரியாணி பண்ணுறேனாக்கும் ஊர்லேயே உலகத்துலேயே இந்த மாதிரி ஏன் மாதிரி பிரியாணி வரவே வராதாக்கும் நான் பண்ணேனாக்கும், இவ்வளோ பேர் நல்லா சாப்பிட்டாங்களாக்கும், என்ன மாதிரி எவனுமே பண்ணது கிடையாதாக்கும், இதுக்கு பெரிய அவார்டே கொடுக்கலாமாக்கும், உலக மகா பிரியாணி மேக்கராக்கும் நான் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ரசித்து கேட்டால் போதுமா? அப்புறம் நான் அதை ஆக்கி நீங்கள் ருசித்து பார்க்க வேணாமா? ஹலோ, இருக்கிறீங்களா? ரசித்து பிரசங்களை கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இது ரசித்து கேட்குற பிரசங்கம் இல்லை. ரசித்து கேளுங்க, வேணாம் இல்லை. ஆனால் அதை ரசித்து கேட்கும்போது நான் ருசித்து பார்க்கணும்னு ஒரு இது உண்டாகலைன்னா அப்புறம் சரியாக கேட்கலன்னு அர்த்தம், சரியாக விளங்கலைன்னு அர்த்தம். அது விளங்காதனால தான் வெறும் ரசிக்கிறதோட போயிடுச்சு, ருசிக்கிற அனுபவம் இல்லை. இவனும் வெறும் ரசிகன், ருசிக்கலை, வெறும் ரசிகன், இயேசுனுடைய ஃபேன் இவன். அதனால தான் என்கிட்ட வந்து யாராவது உங்கள் ஃபேன் நான் சொல்லும்போது பயமாக இருக்குது நமக்கு. வெறும் ரசிகர் போல இருக்கு அவர். ருசிக்கிறாரோ என்னமோ, யாரு கண்டா ருசிக்கணும். எத்தனை பேர் ருசிக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ருசித்து பாருங்கள். எதுக்கு பிரசங்கம் பண்றோம்? எதுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம்? நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இது சத்தியம், இது உண்மை. அவனுக்கு முன்னால சத்தியத்தை அப்படியே வெளிப்படுத்துகிறார். தேவனாகிய கர்த்தரை முழு மனதோடு, முழு பலனோடு, முழு ஆத்மாவோடு அன்பு கூறுவாயாக. உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசிப்பாயாக. இதை தவிர வேற கற்பனை கிடையாது. இதுவே பிரதான கற்பனைன்னு சொல்றாரு. உடனே அவன் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு உதவி தேவை, நான் நினைக்கிறேன் நீர் அதுக்கு தான் வந்திருக்கிறீர்னு. பரலோகத்தில் இருந்து இறங்கி வந்த தேவ குமாரன் நீர், மாம்சத்தில் வெளிப்பட்டவர் நீர், எனக்காக உம்முடைய ரத்தத்தை சிந்தி என் பாவத்தை போக்கி எனக்கு புது சுவாபத்தை தாரும், பழையவைகள் ஒளிந்து போயிட்டும், எனக்கு அது மேலே இது மேலே எல்லாத்தின் மேலே இருக்கிற இச்சையும் ஆசையும் பாசமும் நீங்கி உன் மேலே முழு மனதோடு நான் அன்பு கூறுகிறவன் நான் என்னை மாற்ற ஆண்டவரே, என்னால் முடியல, அப்படி இருக்க முடியல, அப்படி நான் இல்லைங்கிறத உணர்றேன், என்னை அப்படி மாற்றும், என்னை புது மனுஷனாக மாற்றும், பழையவைகள் ஒளிந்து போயிட்டும் எல்லாம் புதிதாகட்டும் என்று அவன் மண்டியிட்டு வேண்டி இருக்க வேண்டும். அதனால தான் உள்ள வரல. ஏன்னா ரொம்ப லெக்சர் கேட்குற மாதிரி கேட்டு போயிட்டான். ஒரு பார்லிமெண்ட்ரி டிபேட்டை ரசிக்கிற மாதிரி ரசிச்சுட்டு போயிட்டான். அவ்வளோதான். அவர் கேட்டான், என்ன அடி அடித்தார் பாத்தியா, நச்சுன்னு வச்சாரு. அந்த பதிலை கேட்டியா நீ, எவ்வளோ நல்லா இருந்தது. நாளைக்கு வரலாம், இன்னொரு சப்ஜெக்ட் ஏதாவது பேசுவார். இவ்வளோதான் இவனுக்கு. இவனுடைய வாழ்க்கையோடு எப்படி சம்மந்தப்பட்டிருக்குன்னு தெரியல. அதனால தான் சொல்கிறாரு, நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமானவன் அல்ல, கிட்ட வந்துட்டப்பா, ஆனால் பிரயோஜனம் இல்லை, இன்னும் உள்ளே வரணும். நான் சொல்கிறேன், இன்றைக்கி நிறைய கிட்ட வந்திருக்கிறாங்க, உள்ளே வரல. கிட்ட வந்து பிரயோஜனம் இல்லை, உள்ளே வரணும். பிரியாணி பற்றி கேட்டு பிரயோஜனம் இல்லை, இருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். ஹலோ, சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டீங்க, திருப்பி திருப்பி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. வாயில் வச்சுட்டா அந்த ருசி விடாது, அதுக்கு அடிமை ஆயிடுவீங்க. ஏன்னா இது உலகத்திலே சிறந்த பிரியாணியை காட்டிலும் சிறந்தது இது.